ரொம்ப நாளா கடன் பிரச்சனையில அவதிப்படுறேங்க, நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் கடனை தாங்க அ- அடைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த துன்பத்துல இருந்து, இந்த கடன் பிரச்சனையில இருந்து தீர்றதுக்கு ஒரு எளிய பரிகாரம். நிறைய தடவை மந்திரம் சொல்றோம், இது சொல்றோம். இது வந்து பரிகாரமா செஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதற்கு மந்திரம் எல்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஒன்னே கால் அடிக்கு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணி எடுத்த பிறகு அந்த வெள்ளை துணியில முதல்ல ஐந்து ரோஜா பூ எடுத்துக்கணும். இந்த ஐந்து ரோஜா பூ வந்து இந்த இப்ப வருதுல ஹைபிரிட் ரோஜா அதெல்லாம் இல்லாம நாட்டு ரோஜா பூவா இருந்தா எடுத்துக்கோங்க. உதிரும், பட் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருந்ததுன்னா பரவாயில்ல. அந்த நாட்டு ரோஜா பூவை முதல்ல இந்த ஒரு ஒரு பெரிய ஒன்னே கால் அடிக்கு துணி எடுத்துட்டு ஒரு புறம் அந்த ரோஜா பூவை வச்சு கட்டிடுங்க. அதே மாதிரி இன்னொரு புறம், அந்த மாதிரி நான்கு புறமும் கட்டிட்டு நடுவிலும் அந்த ரோஜா பூவை வச்சு இப்படி கட்டின பிறகு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, திரிவேணி சங்கமம், அதாவது மூன்று நதிகள் இரு இணையும் இடத்துல அதை தூக்கி போட்டுருங்க. தூக்கி போடும்போது நீங்க இப்ப சொல்ல வேண்டியது என்னன்னா, இதோட என் கடனெல்லாம் தீந்துடுச்சு, தீந்துடுச்சுன்னே சொல்லணும். தீந்துடுச்சு, நான் என் கடனாளி, இனிமேல் எனக்கு எந்த கடனும் கிடையாது, நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை தூக்கி போடுங்க. ரொம்ப நாள் கடன்ல துன்பம் ப- பட்டுட்டு இருக்கவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே விலகி போயிடும். நீங்க கடன்ல இருந்து ஃப்ரீயா மீண்டு வாழலாம்.